ஆகஸ்ட் 17, ஆவணி 2. ஆற்றலின் அதிகரிப்பு. நீ கடவுளுக்கென்று காரியங்களை செய்யும் பொழுது உன் ஆற்றல் அதிகரிக்கிறது. நாட்டினின்று விரட்டி ஓட்டப்பட்ட சுக்ரீவனுக்காக என்று ஹனுமான் சேவை புரிந்து கொண்டிருந்தான். அது சுயநலம் அற்ற சேவை. ஆதலால் அவன் ஆற்றல் மிக படைத்தவன் ஆனான். பின்பு அதே ஹனுமான் ஸ்ரீராமனுக்காக என்று பணிவிடைகள் புரிந்த பொழுது அவனுடைய ஆற்றல் பன்மடங்கு பெரிதாய் விட்டது. தெய்வத்துக்கென்று தொண்டு புரிபவர் தெய்வீக ஆற்றல் மிகப் பெறுகின்றனர். சிந்தித்ததெல்லாம் சிவபூரணமாக வந்தித்து வாழ்த்தி வணங்குநாள் என்னாளோ? தாயுமானவர்.